தமிழியக்கம், விஐடி பல்கலைக்கழகம், பாவேந்தர் பாரதிதாசன் தமிழ் மன்றம் இணைந்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு நிறைவு விழாவிலே கலந்து கொள்வதிலே மட்டற்ற மகிழ்ச்சியும் பெருமையும் அடைகிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை ஏற்றிருக்கக்கூடிய விஐடி பல்கலைக்கழகத்தின் நிறுவனர் வேந்தர் முனைவர் திரு. விஸ்வநாதன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு உரையாற்ற இருக்கக்கூடிய அமைச்சர் கழகத்தின் பொதுச் செயலாளர் அவர்களே, இந்த கல்வி நிறுவனத்தின் வேந்தர் அவர்களது நீண்ட நாள் முதல் முதலாக அவரை தலைவர் கலைஞர் அவர்களிடம் அழைத்து சென்ற என்னுடைய மரியாதைக்குரிய குட்டியத்தான் அவர்களே, கவி பேரரசு வைரமுத்து அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் காந்தி அவர்களே, மக்களவை உறுப்பினர் கதிரானந்த் அவர்களே, முன்னாள் அமைச்சர் சட்டமன்ற உறுப்பினர் தமிழரசி அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் மாவட்ட கழகத்தின் செயலாளர் நந்தகுமார் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் அவர்களே, ஈஸ்வரப்பன் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் அமலு அவர்களே, மேயர் சுஜாதா ஆனந்தகுமார் அவர்களே, வரவேற்புரை வழங்கி இருக்கக்கூடிய வணங்காமுடி அவர்களே, நோக்க உரையை சொன்ன சுகுமார் அவர்களே, தொடக்க உரையாற்றிய அப்துல் காதர் அவர்களே, புலவர் பதுமனார் அவர்களே, புலவர் மோகன்குமார் அவர்களே, நன்றி உரை வழங்க இருக்கக்கூடிய முனைவர் ஜெயகர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய எங்களது மரியாதைக்குரிய தலைவர் கலைஞர் அவர்களுடைய உதவியாளராக பணியாற்றிய ராஜமாணிக்கம் அவர்களே, ராஜரத்னம் அவர்களே, அவருக்கு பாதுகாவலர்களாக வேலை செய்த வினோத் அவர்களே, கணேஷ் பிள்ளை அவர்களே, நாங்கள் எல்லாம் குட்டிப்பியே என்று அழைத்த சண்முகநாதன் அவர்களுடைய மகன்களே, தலைவருடைய பிஆர்ஓவாக பணியாற்றிய மருதநாயகம் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு இயக்கங்களை சார்ந்த தலைவர்களே, வேலூரிலிருந்து நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூத்த முன்னோடிகளே, முன்னணி செயல் வீரர்களே, இந்த பல்கலைக்கழகத்தின் ஆசிரிய பெருமக்களே, மாணவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை, வாழ்த்துக்களை, நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பல்கலைக்கழகத்தின் வெற்றியோடு தன்னுடைய வாழ்த்துக்களை இணைத்து கொண்டிருக்கக்கூடிய தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள். தலைவர் கலைஞர் அவர்களிடம் நம்முடைய மரியாதைக்குரிய முரசொலி செல்வம் என்று சொல்லக்கூடிய எங்களுடைய குட்டியத்தான் அவர்கள்தான் அவரை அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். அதே போல இந்த பாராளுமன்றத்திலே சமாஜ்வாடி பார்ட்டியிலிருந்து நிறைய இளைஞர்கள், இளம் பெண்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களாக வந்த பொழுது எங்களுக்கெல்லாம் ஆச்சரியமாக இருந்தது. ஒருவருக்கு 27 வயது, ஒருத்தருக்கு 26 வயது, இன்னொரு பெண்ணுக்கு 25 வயது. அதை பார்க்கும் பொழுது மகிழ்ச்சியாகவும் இருந்தது. ஆனால் இந்த பல்கலைக்கழகத்தின் வேந்தர் அவர்களை பற்றி படிக்கும் பொழுது 26 வயதிலே பாராளுமன்றத்திலே காலடி எடுத்து வைத்த அவர் தொடர்ந்து தன்னுடைய அரசியல் பயணத்தை ஒரு இடத்திலே நிறுத்தி கொண்டு கல்வித்துறையிலே தன்னை ஈடுபடுத்தி கொண்டு இன்று கிட்டத்தட்ட 1600 வெளிநாட்டிலிருந்து வந்து இந்தியாவிலே வேலூரிலே படிக்கக்கூடிய மாணவர்களை உள்ளடக்கிய விஐடி நிறுவனங்களில் கிட்டத்தட்ட 90,000 மாணவர்கள் படிக்கக்கூடிய அளவிற்கு அதை மிகப்பெரிய ஒரு பல்கலைக்கழகமாக, கல்வி நிறுவனமாக மாற்றியிருக்கிறார். அதே நேரத்தில் தலைவர் கலைஞருடைய நூற்றாண்டு விழாவை அவர் கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் 4 இடங்களில் வந்து அவங்க நிறுவனங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள், போபால் உட்பட. அடுத்த நிறுவனம் தூத்துக்குடியிலே தொடங்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்திருக்கிறேன். நார்த்துக்கெல்லாம் போகிறப்ப சவுத்தை பற்றியும் யோசிக்கணும் இல்லையா? ஏன்னா வடக்கு வாழ்ந்து கொண்டே இருக்கக்கூடாது. நான் தமிழ்நாட்டில் இருக்க வடக்கை சொல்லலை, அதுக்கு மேலே தாண்டி இருக்கக்கூடிய வடக்கு, அதை பற்றி சொல்லுகிறேன். அதனால் அந்த கோரிக்கையையும் இந்த மேடையிலே வைத்திருக்கிறேன், நிறைவேற்றி தர வேண்டும் என்று நான் மீண்டும் கேட்டுக்கொள்கிறேன். தலைவர் கலைஞர் அவர்களை பற்றி, அவருடைய அரசியல் பயணத்தை பற்றி, தலைவர் கலைஞர் அவர்கள் மக்கள் தொண்டை பற்றி, அவருடைய எழுத்து திறமையை பற்றி பேசுவதற்கு இந்த மேடையிலே பல பேர் இருக்கிறார்கள். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய மாணவர்களோடு தலைவர் கலைஞர் அவர்களுடைய மகளாக அவரை நான் பார்த்த அந்த பார்வையை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன்.
தலைவர் கலைஞர் அவர்கள் எனக்கு ஒரு வாழ்க்கையிலே ஒரு friend, philosopher, guide, leader, hero and father, இது அத்தனையுமாக இருந்த ஒருவர். தலைவரோடு இருக்கக்கூடிய அந்த நேரத்தில், அதுவும் நம்மளுடைய பொதுச் செயலாளருக்கு நல்லா தெரியும், அவரும் தலைவரும் ஒன்றா இருந்தாங்கன்னா கூட இருக்கவங்கெல்லாம் சிரிச்சுட்டே தான் இருப்போம். அந்த அளவுக்கு அது ஒரு மகிழ்ச்சி ததும்பக்கூடிய ஒரு இடமாக, ஒருத்தரை ஒருத்தர் கிண்டல் பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. தலைவர் அவர் தலைவர், இவர் அவரை விட வயதிலே இளையவர் என்ற எந்த வித்தியாசமும் இருக்காது. அதே போல் தலைவர் கலைஞர் அவர்களோடு தேர்தல் பிரச்சாரத்துக்கு போகும்பொழுது நிறைய பேர், எத்தனை பேர் அந்த வண்டியில் ஏற முடியுமோ, சில பேரை போல் தனியாக எல்லாம் கிடையாது, எத்தனை பேர் அந்த வண்டியில் ஏற முடியுமோ அத்தனை பேர் அவருடைய தேர்தல் பிரச்சார வாகனத்தில் ஏறி கொள்வார்கள். அதுவே ஒரு திருவிழா போல இருக்கும். அவர் கூட இருக்கக்கூடிய அந்த நேரங்கள் எல்லாமே, தலைவர் கலைஞரோடு இருக்கக்கூடிய நேரங்கள் எல்லாமே ஒரு மகிழ்ச்சியான நேரம். ஒரு தேர்தல் வெற்றிக்கு பிறகு அவரை பார்த்தீங்கன்னா கூட, அதுவும் முன்னாடி இப்போ தேர்தல் ரிசல்ட் வரணுன்னா 2-3 மணி நேரத்தில் ட்ரெண்டு தெரிஞ்சிருது. ஆனால் முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா நாள் கணக்கில் எண்ணிட்டு இருப்பாங்க ஓட்டு சீட்டை. ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் தெரியும் தெளிவாக வெற்றியா தோல்வியா அப்படின்னு. அந்த நேரத்திலே தன்னுடைய எந்த உணர்வையும் வெளிக்காட்டி கொள்ளாமல் தன்னோடு இருக்கக்கூடியவர்களை மகிழ்ச்சியாக வைத்து கொள்ள வேண்டும், தெம்பாக வைத்து கொள்ள வேண்டும், தைரியமாக வைத்து கொள்ள வேண்டும் என்று அவ்வளவு நகைச்சுவை உணர்வோடு அங்கே அவர் பேசி கொண்டிருப்பார். எல்லார்ட்டையும் கிண்டல் பண்ணிட்டு இருப்பார், எல்லாரையும் இதை பற்றி கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இருப்பார். அந்த தேர்தல் முடிவுகள் வந்து தோல்வி என்று தெரிந்த பிறகு அடுத்த நாள் வாக்களித்தவர்களுக்கு நன்றி சொல்லுவதற்கான கூட்டத்தை வெற்றி பெற்றவர்களுக்கு முன்னால் போடக்கூடிய தலைவர் தான் தலைவர் கலைஞர் அவர்கள். அவரை இன்னைக்கு நம்ம நிறைய பேசுகிறோம், ஸ்ட்ரெஸ், அப்புறம் ஏதாவது ஒன்று செய்யணும்னு நினச்சி அது நடக்கலை, அதில் வெற்றி பெற முடியவில்லை என்றால் மனது தளர்ந்து போகுது. ஆனால் அவருடைய வாழ்க்கையில் அவர் பார்க்காத வெற்றிகள் இல்லை, அவர் பார்க்காத தோல்விகள் இல்லை, அவர் பார்க்காத அவமானங்கள் இல்லை. ஆனால் எதுக்குமே அவர் தளர்ந்து போய் மனசு விட்டு இதுக்கு மேலே ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய எந்த காலகட்டத்திலும் நான் அவரை பார்த்ததே கிடையாது, வேற யாரும் பார்த்துருக்கவும் முடியாது. அடுத்து என்ன, இந்த தடையை தாண்டுவதற்கான வழி என்ன, என்னுடைய உடன்பிறப்புகளை என்னோடு அழைத்து சென்று இந்த தடைகளை தாண்டி வெற்றி பெற்று காட்டக்கூடிய, அவர்களை பாதுகாக்கக்கூடிய வழி என்ன என்று சிந்திக்கக்கூடிய ஒரு தலைவராகத்தான் தலைவர் கலைஞர் அவர்கள் எப்பொழுதும் இருந்திருக்கிறார். அது இந்த இளைஞர்களுக்கு, இந்த ஜெனரேஷனுக்கு ஒரு மிக முக்கியமான இன்ஸ்பிரேஷனாக நம்ம எடுத்துக்கணும். எனக்கு நான் எந்த நேரத்துலையும் நான் அதை அவரை தான் யோசித்து பார்ப்பேன். ஏதாவது எப்படி இந்த கஷ்டத்தை தாண்டது, இந்த வலிகளை அவமானங்களை எப்படி சகித்து கொள்வது என்று நினைத்து பார்க்கும் பொழுது, ஒரு முதலமைச்சராக இருந்தவர் நள்ளிரவிலே கைது செய்யப்படுகிறார். ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷனாக இழுத்துட்டு போகிறாங்க, ஜட்ஜ் வீட்டுக்கு இழுத்துட்டு போகிறாங்க. நள்ளிரவில் ஜட்ஜு வீட்டிலேருந்து அவர் வந்து நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகணுன்னு சொல்கிறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகல. ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகாமல் நேராக சென்ட்ரல் ஜெயில் வாசலில் கொண்டு போய் வண்டியை நிறுத்துகிறாங்க. சென்ட்ரல் ஜெயில் வாசலில் வண்டியை நிறுத்திட்டு ரொம்ப நேரமாக வண்டி நிற்குது. உள்ளேயும் கூட்டிகிட்டு போகல, ஹாஸ்பிட்டலுக்கும் கூட்டிகிட்டு போகல. வண்டி வந்து சென்ட்ரல் ஜெயில் வாசலில் அவரை நள்ளிரவில் கைது செய்து கிட்டத்தட்ட இங்கே அங்கன்னு அலக்கழித்து விடிய ஆரம்பிச்சிருச்சு. அந்த நேரத்துக்கு தான் சென்ட்ரல் ஜெயில் வாசலுக்கு வயது முதிர்ந்த ஒரு தலைவரை அழைத்து கொண்டு போகிறார்கள். அங்கே உட்காந்துட்டே என்னன்னு புரியல. அப்போ முன்னாடி உட்காந்துருந்த ஒரு போலீஸ்காரர் மெதுவாக சொன்னார், அம்மா வேலூருக்கு கூட்டிகிட்டு போகிறதா இருக்காங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு. நான் உடனே தலைவரிடம், இங்கே இறக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்னு சொல்கிறாங்கப்பா, வேலூருக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க போல இருக்கு இங்கேருந்து அப்படின்னு சொன்ன பொழுது என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு நிமிடம் யோசித்து விட்டு சரி இறங்கு அப்படின்னாங்க. அந்த வயதில் இரவு முழுவதும் ஒவ்வொரு இடமாக இழுத்தடிக்கப்பட்ட பிறகு அந்த தலைவன் இறங்கு என்று சொல்லி அங்கே தரையில் உட்கார்ந்தார். சோர்ந்து போல, என்ன என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னு பயப்படலை, எதை பற்றியும் யோசிக்கல. அப்பொழுதும் ஒரு போராளியாக நின்று அங்கே தரையில் இறங்கி உட்கார்ந்து வா பார்த்துடலாம் என்று நின்ற ஒரு தலைவனுக்குத்தான் இன்று நாம் நூற்றாண்டு விழா எடுத்துக்கொண்டிருக்கிறோம். வாழ்க்கை முழுவதும் ஒரு போராளி. ஒவ்வொரு காலகட்டத்திலும் பள்ளிக்கூடத்தில் சேரணுமா போராட்டம், படிக்கணுமா போராட்டம், ஒவ்வொரு காலகட்டத்திலும் போராடி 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 தான் மறைந்த பிறகு தன்னை எந்த இடத்தில் புதைக்க வேண்டும் என்பதற்கு கூட போராடி வெற்றி பெற்ற ஒரு மனிதன்தான் தலைவர் கலைஞர் அவர்கள்.
பல அரசியல்வாதிகளை பற்றி நம்ம பேசும்பொழுது ஓட்டுக்கு என்ன வேணாலும் பண்ணுவாங்க, எந்த திட்டமாக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும், வாக்குகளுக்கு ஆக மட்டுமே சிந்திக்கக்கூடியவர்கள், செயல்படுத்தக்கூடியவர்கள் அரசியல்வாதிகள் என்று விமர்சனங்களை வைக்கிறோம். ஆனால் தலைவர் கலைஞர் அவர்களை பற்றி சொல்லுவதென்றால் நிச்சயமா பெரும்பான்மையான மக்களுக்கு பயன்படக்கூடிய வகையில் இன்னைக்கு மிகச்சிறந்த பிடிஎஸ் சிஸ்டம் இருக்குன்னா அது தமிழ்நாட்டில் இருக்குன்னா அதை துவங்கியது தலைவர் கலைஞர் அவர்கள். அதே போல ஏழைகளுக்கு குடிசை மாற்று வாரியம், அதை இந்தியாவிலேயே முதல் முதலாக துவங்கியது தலைவர் கலைஞர் அவர்கள். காவல்துறையிலே பெண்களுக்கு இடம் கொடுத்து அவர்களை காவல்துறையிலே கொண்டு வந்த முதலமைச்சர், முதல் முதலமைச்சர் தலைவர் கலைஞர் அவர்கள். இப்படி எத்தனையோ முன்னோடி திட்டங்களை தலைவர் கலைஞர் அவர்கள் மக்களுக்காக செய்திருக்கிறார்கள். விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம், பல இடங்களில் விவசாயிகளை, கொஞ்சம் வயது மூத்த விவசாயிகளை பார்க்கும் பொழுது அவங்க சொல்லுவாங்க, தலைவர் இலவச மின்சாரம் கொடுக்கலன்னா விவசாயமே அழிஞ்சு போயிருக்குமா, எங்களாலெல்லாம் விவசாயம் பண்ணியிருக்கவே முடியாது. இன்னைக்கு வரைக்கும் விவசாயிகள் போராடி கொண்டு தான் இருக்கிறார்கள், மாணவர்களுக்கு தெரியும். அதனால் அந்த விவசாயிகள் இன்னைக்கு வரைக்கும் நினைவு கூர்ந்து சொல்லுவது, அவர் அந்த இலவச மின்சார திட்டத்தை கொண்டு வரவில்லை என்றால் எங்களால் விவசாயத்தை தொடர்ந்து செய்திருக்க முடியாது என்று. இந்த அளவுக்கு பெரும்பான்மை மக்களுக்காக எத்தனையோ திட்டங்களை கொண்டு வந்த தலைவர் தான் தலைவர் கலைஞர். ஆனால் அதே நேரத்தில் யாருமே கண்டுகொள்ளாமல், அவங்க வாக்கு வங்கியாக இல்லாத காரணத்தால் அவங்கள பற்றி இந்த சமூகம் அக்கறையே படாத எத்தனையோ பேருக்கு குரலாக ஆதரவு கரமாக இருந்தவர் தான் தலைவர் கலைஞர் அவர்கள். நான் ஒரு முறை பரனூரில் இருந்த தொழுநோயாளிகளுக்காக அவர் அந்த உருவாக்கி இருந்த அந்த இடத்திற்கு சென்றேன். அந்த காப்பகம். அங்கே இருக்கக்கூடிய தொழுநோயாளிகளோடு பேசிக்கொண்டிருந்த பொழுது ஒருவர் சொன்னார், தலைவர்லாம் இல்லைன்னா நான் தெருவில் தாம்மா செத்து கிடந்திருப்பேன், அவர் தான் வேறு யார் எங்களை பார்த்தா எங்கள் குடும்பத்துலேருந்தே துரத்தி விட்டுட்டாங்க, அவர் தான் எங்களுக்குன்னு ஒரு காப்பகம் உருவாக்கி எங்களுக்கு மருத்துவ வசதிகள் எல்லாம் செஞ்சு எங்களை பற்றியெல்லாம் யார் யோசிச்சா, அவர் மட்டும்தான் எங்களுக்கான ஒரு இடத்தை நாங்கள் கௌரவமாக வாழ்வதற்காக ஒரு காப்பகத்தை உருவாக்கி எங்களையும் பாதுகாத்த தலைவர் தலைவர் கலைஞர் தான் என்று அங்கே இருந்த ஒருவர் என்னிடம் சொன்னார்.
அன்றுதான் எவ்வளவு பெரிய ஒரு மனிதனுக்கு நான் மகளாக பிறந்திருக்கிறேன் என்று முழுமையாக நான் உணர்ந்தேன். இந்த சமூகத்தில் அவங்க வந்து ஓட்டு போட்டு அவர் வந்து முதலமைச்சர் ஆகிற போகிறதில்ல. இந்த சமூகத்தில் அவங்கள பாதுகாக்கலைன்னா நீ யாரும் அவரை கேள்வி கேட்க போகிறதில்ல. இந்த சமூகத்திலே அவர்கள் ஏதோ ஒரு பெரிய புரட்சியை கொண்டு வந்து விடக்கூடிய அளவிற்கு பெரும்பான்மையில் இருக்கக்கூடியவர்கள் இல்லை. ஆனால் யாரும் கவலைப்படாத ஒரு சின்ன குழு, ஒரு சிறிய எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்காக கவலைப்பட்டவர் தான் தலைவர் கலைஞர் அவர்கள். அதே போல மாற்றுத்திறனாளிகள், அது ஒன்றும் ஓட்டிங் ட்ரெண்டை மாற்றக்கூடிய நம்பர்ஸ் இல்லை. ஆனால் மாற்றுத்திறனாளிகளுக்கு மாற்றுத்திறனாளிகள் என்று பெயர் வைத்து ஒரே நாளில் அவங்க போராட்டத்தில் ஒரே நாளில் அவங்களுடைய கிட்டத்தட்ட 1-2 தவிர அந்த போராட்டத்தை அவர்கள் தொடங்கி அங்கிருந்து அந்த லைட் ஹவுஸ்லேருந்து செக்ரட்டேரியட் வரைக்கும் நடந்து வர வரை காத்திருந்து, நான் அவங்கள பார்க்கணும்னு சொல்லுன்னு சொல்லி காத்திருந்து அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகளை எல்லாம் அழைத்து வைத்து கொண்டு அவர்கள் வந்து சேரும் வரை காத்திருந்து அவர்களுக்காக அந்த அவங்களுடைய கோரிக்கைகளை 1-2 தவிர எல்லாத்தையும் ஒரே 10 நிமிஷத்தில் நிறைவேற்றி தந்த தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அதுபோல இந்த சமூகத்தில் மிக கொச்சையாக பேசப்படக்கூடிய, இகழக்கூடிய, ஒதுக்கி ஓரங்கட்டக்கூடிய குடும்பங்களே, பெற்றவர்களே வீட்டிலிருந்து வெளியில தூக்கி எறியக்கூடிய திருநங்கைகள், அவர்களுக்கு திருநங்கைகள் என்று பெயரை வைத்து அவங்களுக்குன்னு ஒரு வாரியத்தை உருவாக்கி இந்தியாவிலேயே அது வரைக்கும் அவங்களுக்கு ரேஷன் கார்டு கிடையாது, எந்த அங்கீகாரமும் கிடையாது, படிக்க முடியாது, கல்லூரியில் போய் படிக்க முடியாது. ஏன்னா ஆண் பெண் அப்படிங்கிறது தான் இருக்கும், மூன்றாம் பாலினத்திற்கு இடம் கிடையாது. எந்த அங்கீகாரமுமே இல்லாத மக்களாக வாழ்ந்து கொண்டிருந்தவர்களுக்கு வீட்டில இருந்து 14 வயசுல துரத்திடுவாங்க. ஒரு சர்ஜரி பண்ணிக்கணும்னா உயிரை பணயம் வைத்து தான் ஏதாவது மரத்தடியில் தான் அந்த சர்ஜரி நடக்கும். பொழைச்சா வாழலாம், இல்லைன்னா இன்ஃபெக்ஷன் ஏதாவது வந்தால் இல்லை, அதோடு முடிஞ்சிச்சு. இப்படித்தான் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அவங்களுக்கு ரேஷன் கடை அங்கீகாரம், பாஸ்போர்ட் எடுக்கக்கூடிய வாய்ப்பு, கல்லூரியிலே போய் படிக்கக்கூடிய வாய்ப்பு என்று அவங்களுக்குன்னு தனியாக ஒரு போர்டு, இது அத்தனையும் உருவாக்கி இந்தியாவிலே முதல் முறையாக மூன்றாம் பாலினத்துக்கு அங்கீகாரம் அளித்த தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள். இப்படி மற்றவர்களுக்காக, யாருமே அவங்கள பற்றி கவலைப்படாதவங்களுக்காக சிந்தித்து செயல்பட்ட தலைவர் தான் தலைவர் கலைஞர் அவர்கள். இங்கே நிறைய பெண்கள் இருக்காங்க. தலைவர் கலைஞர் அவர்கள் முதல் முதலாக பெண்கள் அதிகமாக படிக்கிறதுக்கு அனுப்ப மாட்டாங்க. எந்த காரணமாவது கிடைச்சாலும் கிராமங்களில் நிறுத்திடுவாங்க படிக்கிறத. வீட்டை பார்த்துக்கோன்னுவாங்க, இல்லைன்னா தம்பியை பார்த்துக்கோ, தங்கச்சியை பார்த்துக்கோ, கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணு தானே சமையல் கற்றுக்கோ, படிக்க வேண்டான்னு. அதனால் தலைவர் கலைஞர் அவர்கள் இந்த பிள்ளைங்க எட்டாவதாவது படிக்கணும், எட்டாவதாவது படிச்சிச்சுன்னா முதல்ல கொண்டு வந்து 8, அதுக்கப்புறம் தான் அது 10ன்னு உயர்த்தினாங்க. 10வது வரைக்கும் படித்தா திருமண உதவி திட்டம் என்று ஒரு அறிவிப்பை வெளியிடுகிறார். அது வெளியிடுறதுக்கு முன்னாடி அங்கே இருந்த அதிகாரிகளோடு பேசி கொண்டிருந்த பொழுது அதிகாரிகள் சொன்னாங்க, எதுக்கு நீங்கள் வந்து படித்தாதான் வந்து திருமண உதவித்தொகைன்னு சொல்கிறீங்க, திருமண உதவித்தொகைன்னு சொன்னீங்கன்னாலே நிறைய பேர் ஓட்டு போடுவாங்க அப்படின்னு சொன்ன பொழுது தலைவர் சொன்னார், இந்த திட்டம் என்பது இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் படிக்க வேண்டும் என்பதற்கான திட்டம், ஓட்டுக்கான திட்டம் இல்லை. 10வது வரைக்கும் ஒரு பொண்ணு படிச்சிருச்சுன்னா எப்படியாவது சண்டை போட்டு 11, 12க்கு வந்துடும். வந்தால் நாங்கள் அவர்களுக்கு உதவித்தொகை வழங்கி முதல் முறையாக கல்லூரியிலே காலடி எடுத்து வைக்கக்கூடிய இந்த பெண்களுக்கு கட்டணத்தை கூட நாம் கட்டி அவர்களை படிக்க வைக்க முடியும். அதனால் தலைவர் கலைஞர் அவர்கள் பெண்கள் படிக்க வேண்டும் என்பதற்காக கொண்டு வந்த திட்டம்தான் பெண்களுக்கான திருமண உதவி திட்டம். இப்போ பெண்கள்லாம் படித்து யாரும் அவங்கள நிறுத்த முடியாதுன்ற நிலைமை வந்தோடனே அதை தலைவர் கலைஞர் முதலமைச்சர் அவர்கள் இன்று புதுமை பெண் திட்டமாக மாற்றி கல்லூரியில் போய் படிக்கும் பொழுது மாதம் 1000 ரூபாய் என்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மாற்றி தந்திருக்கிறார்கள். தலைவர் கலைஞர் அவர்களுக்கு ஒரு தலைவனுக்கு மிக முக்கியமான ஒன்று என்னன்னா, அவங்க வந்து மன்னிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா உலகத்தில் எல்லாருமே வந்து ஒரு முழுமை பெற்றவர்களாக எல்லா விதத்துலையும் சரியாக இருக்கக்கூடியவர்களாக இருக்க முடியாது. ஏதோ ஒரு இடத்துல தவறு செய்வார்கள், ஏதோ ஒரு இடத்துல நம்ம கூட நிற்கணும்னு நினைக்கக்கூடிய நேரத்தில் ஒதுங்கி போய் விடுவார்கள். ஆனால் பல பேர் அதை மறக்காமல் மன்னிக்காமல் அப்படியே வைத்து கொண்டிருப்பார்கள். அதனால் நிறைய உறவுகள் விரிசல் விட்டுவிடும். ஆனால் தலைவர் கலைஞர் அவர்களுக்கு தன்னுடைய நண்பர்களை எந்த காலத்திலும் அவர் விட்டு கொடுத்ததில்லை. என்னைக்காவது ஒரு இன்னைக்கு தப்பு பண்ணுறாங்கன்னா அவங்க முன்னாடி பண்ண நல்லதை நினச்சி பார்த்துட்டு இன்னைக்கு மன்னிப்பார். நாம் கட்சி கஷ்டப்பட்ட நேரத்தில் கூட நின்ன ஆள், அதனால் இன்னைக்கு தப்பு பண்ணிட்டா கூட பரவாயில்ல விடு என்று மன்னிக்கக்கூடிய, ஏற்றுக்கொள்ளக்கூடிய அத்தனை பேருடைய தவறுகள், சறுக்கல்கள் எல்லாவற்றோடும் சேர்த்து மனிதர்களை நேசிக்கக்கூடிய மனது இருந்த தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள். இதுக்கு நிறைய உதாரணங்களை சொல்ல முடியும். அதே போல கட்சிக்காரர்களை அவர் நேசித்த விதம், நினைவிலே வைத்து கொண்ட விதம் என்னால் மறக்கவே முடியாது. ஒரு முறை அறிவாலயத்திலே அவர் பக்கத்தில் கட்சி ஆஃபீஸ் அறிவாலயம் பக்கத்தில் நின்றுட்டுருக்கேன். ஒரு வயது முதிர் ஒருத்தர் அவரை பார்க்குறதுக்கு கணேஷ் பிள்ளை இருந்தாரா வினோத் இருந்தாரான்னு தெரியல, எல்லாரையும் உள்ளே விட்டுட்ருக்காங்க தலைவரை பார்க்குறதுக்கு. இவர் கொஞ்சம் வயதானவர், கொஞ்சம் நடக்க முடியல, முக்கால் கொஞ்சம் அழுக்கு வேஷ்டி முக்கால் வேஷ்டி கட்டியிருக்காரு. ஒரு பை எடுத்துகிட்டு உள்ளே வரும்போதே தலைவரை பார்த்து, தலைவர் முதலமைச்சர் தெனாவட்டாக கேட்டார், என்ன உனக்கு என்ன ஞாபகம் இருக்கா, எப்படி ஞாபகம் இருக்கும் அப்படின்னாரு. உடனே தலைவர் வந்து, எனக்கு ஏன் ஞாபகம் இல்லை, நான் போன வாரம் உங்கள் ஊருக்கு கூட்டத்துக்கு வந்தேன், அந்த கூட்டத்தில் உன்னை தேடி தேடி பார்த்தனே, நீ இல்லையே அப்படின்னு சொன்னார். உடனே அந்த மனிதன் அப்படியே ஆடிட்டார். அது வரைக்கும் அந்த தெனாவட்டா உனக்கெல்லாம் எங்கே என்ன ஞாபகம் இருக்கும்னு சொல்லிக்கிட்டே வந்தவர் தலைவர் வந்து, நான் போன வாரம் கூட்டத்துக்கு வந்தேன், உன்னை தேடி பார்த்தேன் கூட்டத்தில், அவ்வளோ பெரிய கூட்டத்தில் தேடி பார்த்தேன், நான் உன்னை பார்க்க முடியலையே அப்படின்னு சொன்ன பொழுது, இல்லை நீ ஊருக்கு வந்தப்போ நான் ஊரில் இருக்க முடியல, என் மகளுடைய மாமியார் இறந்துட்டாங்க, அதான் நீ வந்தப்போ நான் வரல இல்லைன்றதுக்கு தான் உன்னை பார்க்க வந்தேன். எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னால் தன் கட்சியிலே தன்னோடு பணியாற்றிய ஒரு ஒன்றிய செயலாளர், அவரை நினைவிலே வைத்து கொண்டு ஒரு முதலமைச்சர் அந்த ஊருக்கு கூட்டத்துக்கு போகும்பொழுது அவரை தேடி பார்த்துவிட்டு அவர் அடுத்து தன்னை பார்க்க வரும் பொழுது, நான் வந்தேன் உன்னை காணவில்லையே என்று கேட்கிறார் என்றால் தன்னுடைய கட்சிக்காரர்களை, உடன்பிறப்புகளை அவர் எந்த அளவுக்கு மனதிலே வைத்திருந்தார், நேசித்தார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் தலைவர் வந்து பயம்னா என்னன்னு தெரியாது.
கைது, நள்ளிரவில் கைது செஞ்சாலும் சரி, அவர் எப்பொழுதும் சொல்லக்கூடிய ஒன்று, உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம். அது ஒன்றிய அரசாங்கமாக இருந்தாலும் தேவை, அவசியம், நியாயம் என்று இருக்கும் வரை கை கொடுப்போம். அதை மீறி அவர்கள் நடந்து கொண்டால் அந்த உறவை முறித்து கொண்டு குரல் கொடுக்கக்கூடிய ஒரு மனிதன் இருந்தார் என்றால் அது தலைவர் கலைஞர் அவர்கள்தான். எமர்ஜென்சியில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிருந்தா, கொஞ்சம் அமைதியாக இருந்திருந்தால், அதை எதிர்க்காமல் இருந்திருந்தால் கட்சி ஆட்சி தொடர்ந்திருக்கும். ஆனால் அந்த நேரத்தில் இந்த நாட்டின் ஜனநாயகத்தை காப்பது என்னுடைய கடமை என்று தன்னோட மகனை சிறைக்கு பிடித்து கொண்டு போய் வைத்தாலும், கட்சியில் இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான தொண்டர்களை கொண்டு போய் சிறையிலே அடைத்தாலும், என்ன நடந்தாலும் கவலை இல்லை, இந்த நாட்டின் ஜனநாயகத்திற்காக குரல் கொடுக்க வேண்டியது என்ற என் கடமை என்று உணர்ந்து அதை அந்த குரல் கொடுத்து தன்னுடைய ஆட்சியை இழந்த தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அதனால் அவர் தன்னுடைய கொள்கைகளை எந்த காலத்திலும் யாருக்காகவும் விட்டு கொடுக்காத ஒரு தலைவர். அதனால தான் அந்த தைரியம் தனி மனிதனாக அவரை எமர்ஜென்சி நேரத்தில் அண்ணா சாலையில் போய் பிட் நோட்டீஸ், எல்லாரையும் கைது பண்ணி ஜெயிலில் வைக்கிறாங்க, பிட் நோட்டீஸ் கொடுத்து தனியாக தலைவர் கலைஞர் அவர்கள் கொண்டு போய் பிட் நோட்டீஸ் கொடுத்துட்டு நின்னாருன்னா அந்த தைரியம்தான், அந்த கொள்கை உறுதி தான். அந்த கொள்கை உறுதி இருக்கக்கூடிய யாரும் யாருக்கும் தலைவணங்கியதில்லை. அந்த கொள்கை உறுதியை கடைசி வரை கடைபிடித்த தலைவர் கலைஞரைத்தான் நான் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட தலைவர்களை மட்டும்தான் கொண்டாடுவோம். நன்றி, வணக்கம்.
அம்மா, இப்ப காஞ்சிபுரமே வேலூருக்கு வருது.
இனி பட்டுச்சேலை வாங்க காஞ்சிபுரமோ ஆரணியோ போற நேரம் மிச்சம், செலவும் மிச்சம்.
தறி விலைக்கு நம்ம ஊர்லயே கிடைக்கிறதால பணமும் மிச்சம்னு சொல்லு.
கோட்டை மாநகரில் பட்டுக்கோர் அரண்மனை Jaivan silks and sarees, Vellore Rajiv Gandhi நகரில், opposite to circuit house, Vellore. Jaivan silks and sarees, Vellore Rajiv Gandhi நகரில், opposite to circuit house, Vellore.
உங்களால மாசம் 15,000 ரூபாய் இஎம்ஐ கட்ட முடியும்னா வேலூர்ல உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஹவுஸ் பில்ட் பண்ணி தர நாங்க ரெடியா இருக்கோம். இந்த மாதிரி உங்களுக்கு வீடு கட்ட ஐடியா இருந்துச்சுன்னா கண்டிப்பா எங்களை காண்டாக்ட் பண்ணலாம்.